அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அனுபவத்தை பத்தி ஷேர் பண்ண போறேன். நம்ம 5Kல 38 லட்சம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதுல ரெகுலரா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து மந்த் ஆன் மந்த் அல்லது மந்த்லி ட்வைஸ் வந்து ரெகுலரா வாஷ் பண்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி கார் கேர் கஸ்டமர்கள் எல்லாத்தையும் நாங்க கூப்பிட்டு காரை ரெகுலரா மெயின்டைன் பண்ணி ரொம்ப நீட்டா வச்சுக்கிறவங்களை வந்து நம்ம ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து ரீசெண்டா நிறைய மீட்டப்ஸ் எல்லாம் வச்சிருந்தோம். இதுல நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இன்ஸ்பிரேஷன் டாக் வந்து கொடுத்தாங்க. அதுல நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்த்துக்கு இந்த மாதிரி பெனிஃபிட் கிடைச்சது, நான் ஆஸ்துமால இருந்தேன், எனக்கு வந்து 5Kல வந்து ஓசோன் தெரப்பி பண்ணப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, என்னுடைய காரோடைய துரு பிடிச்சதை பாதுகாத்து கொடுத்துச்சு, ஸ்கிராச்சஸ் பூரா ரிமூவ் பண்ணி கொடுத்தாங்க, டல்லுல இருந்தெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை பத்தி சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய மனமகிழ்ச்சியை கொடுத்துச்சு. அதை இன்னும் எத்தனை கஸ்டமர்ஸ் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்களோ எல்லாத்துக்கும் தீர்வுகள் கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நிகழ்வா செஞ்சுட்டு இருக்கோம். Cleanliness is next to godliness. எந்த ஒரு இடம் வந்து நம்ம பயங்கர தூய்மையா வச்சுக்கிறோமோ அங்க இறைவன் வந்து வாழ்றாரு. தூய்மையான மனசுலதான் இறைவன் வாழ்றாரு. அதே போல தூய்மையான இடத்துலதான் இறைவன் இருக்காரு. அப்ப அந்த தூய்மை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வீடு, நம்மளுடைய ஒரு கோவில், ஒரு பூஜை அறை, இதுல எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த தூய்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய இடம் பெற்றிருக்கு. தூய்மையான இடத்துல மகிழ்ச்சி தானா இடம் கொள்ளும். கந்தையானாலும் கசக்கி கட்டு. எந்த இடம் வச்சிருக்கோமோ தூய்மையா அந்த கஸ்டமர்ஸ் பூராமே பாத்தீங்க அப்படின்னா அதை சொல்லும் போது பெரிய எக்ஸைட்மெண்ட் வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஸோ அதை கண்டிப்பா நான் உங்க கூட ஷேர் பண்ணணும். அதுல வந்து ஒரு கஸ்டமர் சொல்றாரு, என் கார்ல உள்ள ஒரு கஸ்டமர் ஏறையில காலை வெளியே தட்டிட்டு காலை உள்ள உட்காருவாங்களாம். நம்ம இடத்த சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா உள்ள உட்கார்றவங்களும் சுத்தமா உட்கார்றாங்க, நம்மள பயங்கர பாசிட்டிவா ஃபீல் பண்றாங்கன்னு அந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக்ஸ். மோகன சுந்தரம் சாரு, அதே போல நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கையில பெரிய எக்ஸைட்மெண்ட். அது மட்டும் இல்ல, இன்னும் இந்த மாதிரி நிறைய நிறைய கஸ்டமருடைய ஹாப்பினஸை கிரியேட் பண்ணணும், கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கணுங்கிறது எங்களுக்கு தோன்றதுக்கு வாய்ப்பா இருந்த ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு ஆக்டிங் டிரைவரை அரேஞ்ச் பண்ணோம். அவர் வந்து கார் ஏறி ஓட்ட ஆரம்பிச்சுன்னா, சார் இந்த கார் வந்து வாங்கி ஒரு 3 மாதம் இருக்குங்களா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, இது கார் வாங்கி 6 வருஷம் ஆச்சு அப்படின்னு. சார் 3 மாதம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அப்படியே புதுசாக இருக்கே சார் அப்படின்னாரு. இது காரணம் வந்து நான் இல்லை, இது வந்து இவங்களுடைய உழைப்பு. அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும். போயிட்டு வந்து பல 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 பலன்ட்டு இருக்கும். என்னோட நண்பர் ஒருத்தர், அவர் வந்து காரில் ஏறினார் 1 இயருக்கு முன்னாடி. கார் ஏற வந்து ஒரு கார் கதவை திறந்தார். திறந்தோடனே, ஐயோ என்னங்க கால் வைக்கிறக்கே எனக்கு கூசுது, இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கீங்களே, கார் அழுக்காயிர மாட்டிருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு காலை நல்லா வெளியே 2 காலை தொங்க போட்டு நல்லா தட்டிட்டு, இவ்வளோ நீட்டாக வச்சிருக்கிற கார் நான் பார்த்ததே இல்லை. நான் ஏன்னா அவர் கார் business இல் இருக்கார். அதுக்கு காரணம் நான் எதையும் பண்ணுறதில்ல, எல்லாமே 5Kவோட உழைப்பு தான். அவ்வளோ நல்லா பண்ணுவாங்க. ரெஃபரன்ஸுங்கிறது ஒன்று நாம் ரெஃபர் பண்ணுறது, இன்னும் அதுவே பேசும். It speaks.